சென்ற வாரம் நண்பனுடன் நீண்ட நேரமாக வாக்குவாதம் செய்து என்னுடைய கருத்தை அவனை ஒத்துக்கொள்ள வைத்து விட்டேன். ஆனால் அதன் பிறகு அவன் எந்த ஒரு விஷயத்தையும் என்னுடன் விவாதிக்க முன்வருவதே இல்லை. நேற்று மாலையில் ஒரு சின்ன விஷயத்துக்காக நடந்த பேச்சு தகராறில் என் மனைவியிடம் ஜெயித்து விட்டேன். ஆனால் தன்னை தோற்கடித்ததற்காக இப்போது வரை அவள் என்னை மௌனத்தால் தண்டித்துக் கொண்டிருக்கிறாள். இன்று காலையில் அலுவலகத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் என் பாசை விட அதிக சாமர்த்தியமாக பேசி எல்லோருடைய பாராட்டுதல்களையும் வாங்கினேன். ஆனால் கூட்டம் முடிந்து திரும்பி போகும்போது அவர் என்னை ஏறெடுத்தும் பார்க்காமல் சென்று விட்டார். இந்த அனுபவங்கள் எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அவ்வப்போது நிகழ்ந்திருக்கும். நண்பர்களே, வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால்களை போட்டியிட்டு சண்டையிட்டு ஜெயிக்க வேண்டிய நாம் அன்றாடம் நம்மை சார்ந்தவர்களிடமும் நம் நண்பர்களிடமும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக போட்டியிட்டு ஜெயிப்பதை ஒரு கௌரவமாக கருதி கொண்டிருக்கிறோம். இந்த வரட்டு கௌரவத்தினால் வாழ்வின் இனிமையான தருணங்களை இறுக்கமான பொழுதுகளாக மாற்றிக்கொள்கிறோம் என்பதை தவிர நாம் வேறெதையும் சாதிப்பதில்லை. எனவே எப்போதும் நம்மை உயர்வாக நினைக்க வைக்கும் ஈகோ என்னும் மிருகத்தை கொஞ்சம் அடக்கி வைத்துவிட்டு நண்பர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுப்போம், மனைவியிடம் கொஞ்சம் தோற்று போவோம், அலுவலகத்தில் நண்பர்களிடமும் உயர் அதிகாரிகளிடமும் கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். நண்பர்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் வெல்வதில் அல்ல, அவர்களை வெற்றி பெற வைத்து பார்ப்பதில்தான் வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியம் அடங்கியிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அப்படி ஒரு வாழ்க்கைக்கு இன்றிலிருந்தே ஆயத்தமாவோம் நண்பர்களே.